கௌரவ துரைராசா ரவிஹரன் உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு 8 நிமிடங்கள் இருக்கின்றது.
கௌரவ தலைமை தாங்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, பிணைமுறி தொடர்பான மறுசீரமைப்பை ஏற்படுத்துகின்ற இந்த நாட்டில் உள்ள அனைவரும் அனைத்து மக்களதும் குறிப்பாக வடகிழக்கில் பிணைமுறை தொடர்பான மறுசீரமைப்பை ஏற்படுத்துகின்ற நிலையில் இந்த நாட்டில் உள்ள அனைவரும் அனைத்து மக்களும் குறிப்பாக வடகிழக்கில் உரிமைகள் பறிக்கப்பட்டு வாழ்கின்ற தமிழர்களதும் அபிலாசைகளை தேவைகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்த கல்வி விடயத்துக்குள் வருகின்றேன். பாடசாலைகளுக்கு வளங்கள் சமத்துவ அடிப்படையில் ஒதுக்கப்பட வேண்டும். இன்னமும் வன்னி மாவட்டத்தின் பல பாடசாலைகளில் இலத்திரனியல் மயப்பட்ட வள நிரப்பல் போதுமான அளவில் இல்லை. மன்னாரிலும் முல்லைத்தீவிலும் மட்டும்தான் கணனி வள நிலையம் இல்லை. பாடசாலைகளில் சுகாதார பணியாளர்கள் போதுமான அளவில் இல்லை. கல்விசாரா ஊழியர் நியமனங்கள் தேவை. இந்த வகையிலே பாடசாலை பணியாளர், இரவு நேர காவலாளி இப்படி தேவைகள் உள்ளன. குறிப்பாக வடகிழக்கில் போதுமான நிதியிடல் இல்லை. இன்றளவும் முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் ஒரு கணனியுடன் மட்டும் இயங்கும் பாடசாலைகள் உள்ளன. இவற்றோடு விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும். இந்த நிலையிலும் மன்னார் மாவட்டத்தில் தோட்டவழி ஆத்தாக்கா பாடசாலை மாணவி அன்றன் இயேசுதாசன் ஜதுர்சிகா பாடசாலை மட்ட தேசிய மெய்வல்லுனர் போட்டியில் மகளிருக்கான ஈட்டி எறிதலில் தங்கம் வென்றுள்ளார். முல்லைத்தீவு கற்சிலைமடு பண்டாரவன்னியன் மகாவித்யாலயம் மல்யுத்தம் தேசிய ரீதியில் சுபாஸ்கரன் பவித்ரா தங்கம் வென்றுள்ளார். 20 வயது பிரிவு. ரதீஷ் சந்தோஷ் வள்ளிபுரம் மகாவித்யாலயம் 14 வயது பிரிவு தேசிய ரீதியில் 6வது இடம் பெற்றுள்ளார். முல்லைத்தீவு கற்சிலைமடு பண்டாரவன்னியன் மகாவித்யாலயத்தில் பதக்கம் வென்றுள்ளார்கள் மேலும் 10 வீரர்கள். இவர்களை வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நான் பாராட்டுகின்றேன். இவர்களுக்குள்ள குறைகள் பயிற்றுவிப்பாளர்கள் போதாது, பயிற்சி செய்வதற்கான உபகரணங்கள் இல்லை. இதை சம்பந்தப்பட்ட விளையாட்டுத்துறை அமைச்சு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்தது நினைவேந்தல் சம்பந்தமான ஒரு குறிப்பை இந்த சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். 2024 நவம்பர் 27 நாளில் எமது மக்கள் தங்களின் உறவுகளுக்கு அமைதியாக எதுவித இடர்பாடுமின்றி தமது நினைவு அஞ்சலிகளை செலுத்தி தமது உணர்வலைகளை வெளிப்படுத்தி ஆறுதல் அடைந்தனர். கௌரவ ஜனாதிபதி அவர்களின் இந்த நிலைப்பாட்டை பாராட்டுகின்றேன். எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை தீவில் காலங்காலமாக தொடர் இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் தமிழர்கள் 2009 நடந்த இறுதிப் போரில் வார்த்தைகளில் வடிக்க முடியாத துன்பத்தை அனுபவித்து இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டனர். இறுதிப் போரின் பலிகள் இன்னும் மாறாத நிலையில் அப்போரில் தமது உறவுகளை இழந்த ஏராளமான மக்கள் இன்னும் தம் உணர்வுகளுடன் நடைப்பணங்களாக வாழ்ந்து வருகின்றனர். தம்மை யாராவது காப்பாற்ற மாட்டார்களா என்ற ஏக்கத்தில் சின்னன் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏங்கி தவித்த நிலை, பசி பசி என்று குழந்தைகள் அழுத போது செய்வதறியாத நிலையில் பெற்றோர் கலங்கிய அவல நிலை, பதுங்கு குழியை விட்டு வெளியே வந்தால் தப்ப முடியாது என்று எண்ணி பதுங்கு குழிகளுக்குள்ளேயே தங்கியிருந்த நேரம், அதற்குள்ளேயும் குண்டுகள் விழுந்து உறவுகள் மடிந்த போது உயிரிழந்த தமது உறவுகளை கூட புதைப்பதற்கு இயலாமல் உடலங்களை விட்டுவிட்டு ஓடிய நிலைமை ஆகியவற்றை எண்ணி பாருங்கள். லட்சக்கணக்கில் தமிழ் உறவுகளை பலிகொண்ட அந்த பேரவலம் தமிழ் தேசிய இனத்தின் கூட்டு மன உளவியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து தற்போது வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதை அங்குள்ள மக்கள் ஆதங்கத்துடன் கூறி வருகின்றனர். உயிரிழந்தவரை நினைவு கொள்ளும் விதத்தில் உலகின் மூத்த குடிகளில் ஒன்றான தமிழ் இனம் மிக உயர் நாகரிக பண்பாடுகளை கொண்டுள்ளது. எம் இன வரலாற்றில் மிக அதிகமான மக்கள் உயிரிழந்த எம் உறவுகளை நினைவு கூற ஒரு நினைவு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது.
ஆழிப்பேரலையால் உயிரிழந்த மக்களுக்கென முல்லைத்தீவில் மட்டுமல்ல பல இடங்களில் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு அதில் உயிரிழந்த ஒவ்வொருவருடைய பெயரும் குறிக்கப்பட்டுள்ளது. இது காலாகாலத்துக்கும் உயிரிழந்தோரின் உறவுகளையும் சந்ததியினரையும் நினைவு கூற வழி சமைக்கின்றது.
கௌரவ உறுப்பினர்களே, இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கின்றன.
அதேபோன்று முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவாக கட்டப்படும் ஆலயத்தின் உயிரிழந்தோரின் பெயர்கள் பொறிக்கப்படுவது தத்தமது உறவுகளை காலாகாலத்துக்கும் அவர்களின் சந்ததிகள் நினைவு கூற வசதியாக இருக்கும். எம் இனத்தின் பண்பாட்டையும் பிரதிபலிப்பதாக அமையும். தேசிய பேர அவலத்தின் சாட்சியாக நினைவு ஆலயம் முள்ளிவாய்க்காலில் மே 18 நினைவு கூறும் இடத்தில் அமைக்கப்பட வேண்டும். இறந்தவர்களை நாம் அடக்கம் செய்யும் போது கல்லறைகளை அதன் மேல் அமைக்கின்றோம். அந்த கல்லறைகளில் சம்பந்தப்பட்ட உறவுகள் நினைவு தினங்களில் பால் தெளித்து படையல்கள் செய்து படைத்து பூக்கள் சொரிந்து தீபங்கள் ஏற்றி தங்களுடைய மனக்கவலையை உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்தி அழுது ஆற்றுகின்ற அந்த நிலைக்கு எமது மக்களையும் ஈடுபடுவதற்கு ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு எமது மக்களுக்கு அனுமதி தாருங்கள். தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றேன். இன ரீதியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தாமல், இன பாகுபாடு காட்டாமல் வெளிப்படுத்தி வரும் தற்போதைய அரசாங்கமானது நாம் முள்ளிவாய்க்காலில் ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்றுதான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி கௌரவ உறுப்பினர் அவர்களே.
விஜயசிறி பஸ்நாயக் அவர்கள்.
විජේසිරි බස්නායක මන්තුමා, ඔබතුමාට විනාඩි 13ක කාලයක් තියෙනවා.
அக்கிராசனத்துக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, சர்வதேச இறையாண்மை முறிகள் மறுசீரமைப்பு தொடர்பான விவாதத்தில்
සීට් එක වෙනස්.
பங்கேற்று உரையாற்றுமையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கௌரவ தவிசாளர் அவர்களே,
විජේසිරි බස්නායක මන්තුමා.
இலங்கையில் உயர்ந்த மலையாக பீதுருதலாகல மலையை குறிப்பிடுகிறார்கள்.
මූලාසනාරූඪ ගරු මන්ත්‍රීතුමනි,
உண்மையில்
ජාත්‍යන්තර සොයුරිය බැඳුම්කර ප්‍රතිව්‍යුහගතකරණය පිළිබඳව සභාව කල් තැබීමේ විවාදයට කාලය වෙන් කිරීම සම්බන්ධයෙන් මම ස්තුතිවන්ත වෙනවා.
இலங்கையில் உயர்ந்த மலையாக இந்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற கடன் சுமையை குறிப்பிட முடியும். எமக்கு தெரியும்,
ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි,
எமது நாட்டின் மொத்த கடன் 100 பில்லியனை விட அதிகமாக காணப்படுகிறது.
අපි ලංකාවේ උසම කන්ද විදිහට සලකන්නේ පිදුරුතලාගල භෞතික වශයෙන්.
இதற்குள் தேசிய ரீதியாக எடுத்துக்கொண்டால் 57 பில்லியனை விட அதிகமாக பெறப்பட்டுள்ளது.
නමුත් අපි ඇත්ත වශයෙන්ම ලංකාවේ උසම කන්ද මොකක්ද කියලා බැලුවොත් මේ රටේ තියෙන ණය කන්ද
37 பில்லியனை விட அதிகமான வெளிநாட்டு கடன் பெறப்பட்டுள்ளது. இந்த வெளிநாட்டு கடனில்
විදිහට අපට අර්ථකථනය කරන්න පුළුවන්.
சர்வதேச
අපි දන්නවා මේ වෙන විට
இறையாண்மை முறிகளாக 14 பில்லியனை விட சற்று அதிகமான தொகை காணப்படுகிறது.
අපේ රටේ ඒ ණය ප්‍රමාණය, සමස්ත ණය ප්‍රමාණය ඩොලර් බිලියන 100කට වැඩි. මේ තුල ඒ දේශීය වශයෙන් ගත්තු ණය ඩොලර් බිලියන 57කට වැඩි ප්‍රමාණයකුත්, ඒ වගේම විදේශීය ණය ඒ ඩොලර් බිලියන 37කට වැඩි ප්‍රමාණයක් තියෙනවා.
தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நாம் ஏன் கடன் பெறுகின்றோம்? உலகில் பெரும்பாலான நாடுகள்
අපි ගත්තොත් මෙන්න මේ විදේශීය ණය තුල
தங்களது உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக கடன் பெறுகிறார்கள்.
ඒ අන්තර්ජාතික
இல்லாவிட்டால் பொருளாதார வேறுபாடுகளுக்கு, நிலைமாறுதல்களுக்கு முகம் கொடுப்பதற்கும், பொருளாதார நெருக்கடிகளை முகாமை செய்வதற்கும், சமூக நலன்களுக்கும், நாட்டின் தொழிற்சாலை முதலீடுகளை மேம்படுத்துவதற்கும் கடன் பெறுகிறார்கள்.
ත්වරිත බැංකුවට ISP විදිහට ඩොලර් බිලියන 14කට වඩාත් වැඩි ප්‍රමාණයක් තියෙනවා. මූලාසනයේ සිටින ගරු මන්ත්‍රීතුමනි, ඇයි අපි රටවල් ණය ගන්නෙ?
இலங்கையில் ஏன் கடன் பெற்றிருக்கிறார்கள்? நான் பார்க்கின்றோம், கடந்த காலம் முழுவதுமாக
ලෝකේ බොහොමයක් රටවල් ණය ගන්නේ ඒගොල්ලන්ගේ යටිතල පහසුකම් වර්ධනය කරගන්න.
வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கடன் பெறப்பட்டிருக்கிறது.
එහෙම නැත්නම් ඒ තියෙන ආර්ථික උච්චාවචනයන්ට මුහුණ දෙන්න.
பெறப்பட்டுள்ள கடன்களை அடைப்பதற்காக கடன் பெறப்பட்டுள்ளது.
ඒ වගේමයි ඒ රටවල තියෙන ආර්ථික අර්බුදය කළමනාකරණය කරන්න.
இந்த பேரவலத்தை நாங்கள் பார்த்து வருகின்றோம். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே,
ඒ වගේම සමාජයේ සුභසිද්ධියට, ඒ වගේම ඒ රටේ කර්මාන්තශාලා වැඩි කරන්න ආයෝජන අවස්ථාවන් ඇති කිරීමට.
நாங்கள் சுதந்திரம் பெறுகின்ற போது 1948ஆம் ஆண்டு எமக்கு பின்னால் இருந்த ஒரு சில நாடுகள், எம்மை விட சிறிய நாடுகள் இன்று எந்த நிலையில் உள்ளது?
නමුත් අපි ලංකාව දිහා බැලුවොත් ඇයි මේ ණය අරන් තියෙන්නේ? අපි දකිනවා ඒ පහුගිය කාලේ පුරාටම මේ ණය අරන් තියෙන්නේ අයවැය හිගය ගෙවන්න.
நாடுகள் இன்று பாரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளாக மாறியுள்ளன.
ඒ වගේම ඒ ගත්තු ණයවල ණය පියවන්න නැවතත් ණය අරගෙන මෙන්න මේ ඛේදවාචකය අපි දකිනවා.
உதாரணமாக தென்கொரியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், சிங்கப்பூர் போன்ற நாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்தியாவையும் பாருங்கள். இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றது.
මූලාසනාරූඪ ගරු මන්ත්‍රීතුමනි,
எம்மை விட ஒரு மாதத்திற்கு முன்னர் சுதந்திரம் பெற்றது.
අපි නිදහස ලබන විට අපි ගත්තොත් 1948 දී ඒ අපිත් එක්ක අපට පස්සෙන් හිටපු සමහර රටවල්, ඒ වගේම අපට වැඩිය කුඩා රටවල් අද වෙනකොට කොහෙද තියෙන්නේ?
இன்று அந்த நாடு எங்கு உள்ளது? இன்று 6வது பலம் பொருந்திய பொருளாதாரத்துக்கு சொந்தம் கொண்டாடுகிறது. இன்று உலகில் 3வது பலம் பொருந்திய பொருளாதாரத்தை பெறுவதே அவர்களின் நோக்காக உள்ளது.
ඒවා අද දැවැන්ත ආර්ථිකයන් බවට පරිවර්තනය වෙලා.
தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த காலகட்டத்தில் நாங்கள் அடைந்திருக்கின்ற பெறுபேறுகள் என்ன?
උදාහරණයක් ගත්තොත් දකුණු කොරියාව, ඒ වගේම සිංගප්පූරුව. ඒ විතරක් නෙමෙයි, මේ මොහොතටත් ඉස්සල්ලා කතා වුණ ඉන්දියාව.
நாம் எங்கு இருக்கின்றோம்? எமக்கு ஒரு நோக்கு உள்ளதா?
ඉන්දියාව නිදහස ලබන්නේ 1947.
இச்சந்தர்ப்பத்தில் நாம் இருப்பது வறிய நாடுகளுக்கு மத்தியில், வறிய நாடுகளில் முதன்மை நாடாக இருக்கின்றோம்.
ඔවුන් අවුරුද්දකට කලින් නිදහස් ගත්තේ. අද වෙනකොට ඔවුන් කොහෙද ඉන්නේ? අද ඔවුන් ලෝකේ 6 වැනි ප්‍රබල ආර්ථිකය බවට පත් වෙලා.
உலகில் ஊழல் மிக்க தேசங்களின் பட்டியலில் முதற்தர நாடாக இருக்கின்றோம்.
ඔවුන්ගේ ඉලක්කය 20යි 30 වෙනකොට මේ ලෝකයේ තුන්වෙනි ඒ ප්‍රබල ආර්ථිකය බවට පත්වීම.
இந்த மகிழ்ச்சி சுட்டெண்ணை பார்க்கின்ற போது கீழ்மட்டத்திலேயே நாங்கள் உள்ளோம்.
නමුත් මූලාසනාරූಢ ගරු මන්ත්‍රීතුමනි, අපි මොනවද මේ කාල පරිච්ඡේදයේදී අත්පත් කරගෙන තියෙන්නේ?
அது மாத்திரமல்ல, எமக்கு தெரியும்,
අපි කොහෙද ඉන්නේ? අපට තියෙනවද දැක්ම?
சுதந்திரத்தின் பின்னர், குறிப்பாக 77ஆம் ஆண்டின் பின்னர் இந்நாட்டை ஆட்சி செய்த அரச தலைவர்கள்
අද මේ මොහොතේ අපි ඉන්නේ කොතනද? මේ ලෝකේ ඒ දියුණු රාජ්‍ය අතර ඉස්සරහින්ම ඉන්නවා. ඒ වගේමයි අපි ලෝකයේ ඒ දූෂිතම රාජ්‍ය ලැයිස්තුවේ ඉස්සරහින්ම ඉන්න රටක්.
அதிக தடவைகள் IMFற்கு சென்றார்கள், உடன்படிக்கைகளை கைச்சாத்திட்டார்கள்.
ඒ විතරක් නෙමේ, ඔබ දන්නවා හැපිනස් ඉන්ඩෙක්ස් ඒ සතුටේ දර්ශකය, ඒ දර්ශකය දිහා බලපුවම මේ දර්ශකය අපි ඉන්නේ පල්ලෙහා.
கடந்த அரசாங்கமும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கமும் IMF உடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டது.
ඒ විතරක් නෙමේ, අපි දන්නවා
தேசிய மக்கள் சக்தி உருவாக்கிய ஒரு ஒப்பந்தம் அல்ல இது.
මේ ණයත් එක්ක අපි දන්නවා 2000න් පස්සේ, විශේෂයෙන්ම 77න් පස්සේ මේ රට පාලනය
எமக்கு வலுக்கட்டாயமாக சுமத்திய ஒரு உடன்படிக்கை. 2022 ஏப்ரல் மாதத்தில் இலங்கை வங்குரோத்து நாடாக அறிவிக்கப்பட்டது.
කරපු ඒ රාජ්‍ය නායකයන් ඒ විශාල වාර ගණනක් ගියා IMF එකට.
ஆனால் அப்போது எமக்கு கடன் நெருக்கடியை தீர்ப்பதற்கு IMFற்கு செல்லாமல் மாற்றீடுகள் எமக்கு காணப்பட்டன.
IMF එකට ගිහිල්ලා ඔවුන් ගිවිසුම්ගත වෙනවා. මේ පහුගිය රජයත් මේ රනිල් වික්‍රමසිංහගේ ආණ්ඩුව IMF එක එක්ක ගිවිසුම්ගත වෙනවා.
அவ்வனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு அந்த அரசாங்கம் IMF உடன் உடன்படிக்கை மேற்கொண்டது.
මේ ගිවිසුම ජාතික ජනබලවේගය නිර්මාණය කරපු ගිවිසුමක් නෙමෙයි.
வங்குரோத்து நிலையை அறிவித்தது எந்தவித மதிப்பீடுகளும் மேற்கொள்ளாமல், இந்த மியூயர் பாராளுமன்றத்திற்காவது அறிவிக்காமல் தான் அந்த வங்குரோத்து நாடு என்ற பட்டத்தை சுமத்தினார்கள்.
මේක අපට බලෙන් පඩවපු එකක්. 2022 අපි දන්නවා අප්‍රේල් මාසෙදී මේ ලංකාව බංකොලොත් කියලා ප්‍රකාශයට පත් කරනවා. මේ රටේ අපට අයවැය කර තිබ්බා.
முறையற்ற வகையில் தான் வங்குரோத்து நிலை அறிவிக்கப்பட்டது.
මේ ණය අර්බුදය විසඳගන්න ඒ IMF එක යන්නේ නැතුව තවත් විකල්ප ක්‍රම ගණනාවක්.
இந்த நிலைக்குள் மக்கள் பாரிய நெருக்கடிக்கு உட்பட்டிருக்கிறார்கள்.
නමුත් ඒ සියල්ලම පසෙකලා ඒ පැවති රජය IMF එකත් එක්ක ගිවිසුම්ගත වෙනවා.
இந்த சமூகத்திற்குள் சமூக பேரவலத்திற்கு உட்பட்டிருக்கிறார்கள்.
හැබැයි මේ බංකොලොත් භාවය ප්‍රකාශ කරන්නේ මේ අපේ රටේ කිසිම තක්සේරුවක් නැතිව, ඒ විතරක් නෙමෙයි, ඒ උත්තරීතර පාර්ලිමේන්තුවටවත් දන්වන්නේ නැතුව තමයි මේ බංකොලොත් භාවය ප්‍රකාශයට පත් කරන්නේ අර්ථ නොමැති ලෙස.
இந்த பேரவலம் இந்த பிழையான பொருளாதார தீர்மானங்களினால் தான் ஏற்பட்டிருக்கிறது. பொருளாதார முகாமைகள் கடந்த ஆட்சி பீடங்கள், கடந்த ஆட்சியாளர்களை இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி விட்டிருக்கிறார்கள். அவர்களின் பிழையான பொருளாதார தீர்மானங்கள் காரணமாக அந்த அவர்கள் தான் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும்.
එහෙනම් අද මෙන්න මේ තත්ත්වය තුල මේ රටේ ඒ ජනතාව විශාල අර්බුදයකට ලක් වෙලා මේ සමාජය තුළ දැවැන්ත සමාජ ඛේදවාචකයක්.
அவர்கள் இன்று எமக்கு குறிப்பிடுகிறார்கள், இதற்கு எமது யோசனைகளை ஏற்குமாறு.
මෙන්න මේ සමාජ ඛේදවාචකය නිර්මාණය වෙන්නේ ඇයි?
தேசிய மக்கள் சக்தி
ඒ වැරදි ආර්ථික කළමනාකරණ දර්ශනය නිසා.
சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தோடு இருக்கின்றது.
ඒ වැරදි ආර්ථික කළමනාකරණ දර්ශනය කරන්නේ කවුද? ඒ පසුගිය වසර ගණනාවෙම මේ රට පාලනය කරපු ඒ පාලකයෝ මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා.
கடன் மறுசீரமைப்பு நிகழ்ச்சி திட்டத்தை எடுத்துக்கொண்டால் நாங்கள் இதில் ஒரு பயணத்தை வந்தடைந்திருக்கிறோம்.
ඒ ඒ වැරදි ආර්ථික කළමනාකරණයට ඒ ණය ගෙවන්න බලාපොරොත්තු ඒ ආර්ථික ඔස්තාර්ලා බලප්‍රාන් ඔවුන් වග කියන්න ඕන.
இதிலிருந்து ஒதுங்குவது அல்ல நடைமுறை செயற்பாடு. இதை முறையாக முகாமை செய்ய வேண்டும்.
අද ඇවිල්ලා අපට බල කරනවා ඔවුන්ගේ අන කීකරු වෙන්න කියලා.
ஜனாதிபதி தேர்தலின் போதும் பொது தேர்தலின் போதும் இந்த நாட்டு மக்களுக்கு நாம் கூறினோம், இந்த நாட்டை நாங்கள் எப்படி உருவாக்குகிறோம், கட்டியெழுப்புவோம் என்று எமது கொள்கை பிரகடனத்திலும் நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம்.
එහෙනම් මේ මොහොතේ ඒ ජාතික ජනබලවේගය අපි මේ ඉන්නේ ඒ ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ ඒ වැඩසටහනත් එක්ක.
செழிப்பான நாடு, அழகிய வாழ்க்கை எமது திட்டத்திலும் நாங்கள் இது குறித்து பேசியிருக்கின்றோம்.
එහෙනම් මේ ණය ප්‍රතිව්‍යුහගත කරන වැඩසටහන ගත්තොත් අපි දැන් මේකේ මැදක් ඇවිල්ලා දැන් මේකෙන් ඉවත් වීම නෙමේ ප්‍රායෝගික තත්ත්වය.
பொருளாதார உறுதிப்பாட்டை அடிப்படையாக கொண்டே இந்நாட்டின் பொருளாதார வேலை திட்டத்தை நாங்கள் முன்கொண்டு செல்கின்றோம்.
මේක අපි නිසි ලෙස කළමනාකරණය කරන්න ඕනේ.
இச்சமயத்தில் எமக்கு மஹிந்த, ரணில் ஆகியோர் சேர்ந்து வீழ்ச்சியடை செய்து இந்த நாட்டை சரியான பாதையில் முன்னேற்றி செல்லும் கடப்பாடு எமக்குள்ளது.
අපි ජනාධිපතිවරණයේදීත් ඒ මහමැතිවරණයේදීත් මේ රටේ ආදරණීය ජනතාවට කිව්වා අපි මේ රට හදන හැටි.
அதற்கான கலந்துரையாடல் இங்கு மேற்கொள்ளப்படுகிறது.
ඒක අපේ මැනිෆෙස්ටෝ එකේ ඒ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය, ඒ පොහොසත් රටක්, ඒ ලස්සන ජීවිතයක් ඒක පැහැදිලි කරලා දීලා තියෙනවා.
தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் இதை தெளிவாக நாம் குறிப்பிட்டுள்ளோம்.
අපි මේ රට කොහොමද ගොඩනගන්නේ කියලා. ඒකේ තියෙනවා අපි කියනවා ඒ සාර්ව ආර්ථික ස්ථායීකරණය ඒ පදනම් කරගෙන තමයි ඒ මේ රටේ ආර්ථික වැඩපිළිවෙල අපි ඉස්සරහට යන්නේ.
பொருளாதார உறுதிப்பாடு குறித்து நாம் அதில் விரிவாக விளக்கியுள்ளோம். டொலர் ரேட்டையும் வட்டி வீதத்தையும்
එහෙනම් අපිට මේ මොහොතේ සිද්ධ වෙලා තියෙනවා ඒ මහින්දලාගේ ඒ රනිල්ලා එකතු වෙලා ඒ අවුල් කරපු රට හරි ට්‍රැක් එකට දාලා ඉස්සරහට ගෙනියන්න.
குறைப்பதற்கு நாங்கள் திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில் அந்த ஸ்டாஃப் லெவல் உடன்படிக்கையில் ஈடுபட்டிருந்தது.
ඒක තමයි මේ සාකච්ඡාව.
குறுகிய காலத்தில் கலந்துரையாடல்களை மேற்கொண்டோம்.
අපි ජාතික ජනබලවේග ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයක පැහැදිලි කරලා දීලා තියෙනවා මේ සාර්ව ආර්ථික ස්ථායීකරණය.
இந்த கட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு குறுகிய காலப்பகுதியில்
අපිට අවශ්‍යයි මේ යටතේ අපේ ඩොලර් අනුපාතය ඒ ස්ථාවර කරගන්න ඩොලර් රේට් එක, ඒ වගේම ඉන්ට්‍රෙස්ට් රේට් එක, ඒ වගේම අපට අවශ්‍යයි මේ සංචිත ප්‍රමාණය, ඒ රිසර්ව් පොසිෂන් එක ඉහළට ගෙනියන්න.
எமது பிரதி நிதி அமைச்சர் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். இச்சந்தர்ப்பத்தில் அந்த கடன்தாரர்கள் இந்த மறுசீரமைப்பு பணியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் தெளிவாகும் விடயம் என்னவென்றால்,
එහෙනම් ඒ ජාතික ජනබලවේග ආණ්ඩුව ඔබ දන්නවා මේ මෑතකදී ඒ ස්ටාෆ් ලෙවල් ඇග්‍රීමන්ට් එක ඉතාම කෙටි කාලයකදී ඒක සාකච්ඡා කරලා අපවත් කරන්න පුළුවන් වුණා.
இச்சந்தர்ப்பத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குறித்து தேசிய முதலீட்டாளர்களின் உறுதிப்பாடு
ඒ වගේමයි මේ රිස්ට්‍රක්චරින් ප්‍රෝග්‍රෑම් එක ඒ ආරම්භ කරලා ඒ කෙටි කාලයක් තුළ අපේ නියෝජ්‍ය මුදල් ඇමතිතුමා පැහැදිලි කරා.
மேலோங்கி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையும் மேம்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக உள்ளது.
ඔබ සැමටම ඒ මේ මොහොත වෙනකොට ඒ ණය හිමියන් 90% 98කට ප්‍රමාණයක් මේක පිළි අරගෙන තියෙනවා, ඇක්සෙප්ට් කරලා තියෙනවා කියලා.
தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்நாட்டின் பொருளாதார உறுதிப்பாட்டின் காரணமாக
එහෙනම් මේකෙන් පැහැදිලි වෙනවා.
320 காணப்பட்ட டொலர் ரேட் 280 ரூபாவாக குறைந்திருக்கிறது.
මේකෙන් පැහැදිලි වෙනවා කරුණු ගණනාවක් මේ මොහොතේදී ඒ ජාතික ජනබලවේග ආණ්ඩුව කෙරෙහි ඒ මේ රටේ ඉන්න දේශීය ආයෝජකයන්ගේ ඒ කොන්ෆිඩන්ස් එක බිල්ඩ් අප් වෙලා මේ රටේ ඒ විදේශීය ආයෝජකයන්ගේ ඒ කොන්ෆිඩන්ස් එක නැත්තම් විශ්වාසය වැඩි වෙච්චි මොහොතක්.
இதனை நாம் அனைவரும் அறிகின்றோம். எமது வட்டி வீதம் 12.8% என்பதாக இன்று குறைந்திருக்கிறது. இதுதான் நாம் இன்று கதைத்துக் கொண்டிருக்கின்ற உறுதிப்பாடு.
ඒ වගේමයි මූලසභා මන්ත්‍රී ගරු මන්ත්‍රීතුමනි, මේ රටේ ආර්ථික ස්ථායීකරණය නිසා මේ මොහොතේ අපි දන්නවා ඒ 320 තිබ්බ ඒ ඩොලර් රේට් එක මේ වෙනකොට 290, ඒ 280ට ඇවිල්ලා ඒ ඩොලර් එක ස්ටැබිලිටි වෙලා ඔබ සියලු දෙනාම දන්නවා ඒක.
இதன் மூலம் தெளிவாவது என்ன? இந்த அரசாங்கத்தின் முயற்சி அவதான நிலை குறைவடைந்திருக்கிறது. எமது இருப்பு உயர்வடைந்திருக்கிறது. இச்சந்தர்ப்பத்தில் பங்குகள் சந்தைகளில் சுட்டெண்கள் அதிகரித்திருக்கின்றன.
ඒ වගේමයි අපේ පොලි අනුපාතය ඒ 12.8 ආදි වශයෙන් පල්ලෙහාට ඇවිල්ලා ඒක සිංගල් පොලිසි රේට් එකට ඇවිල්ලා මේක තමයි අපි කතා කරන ඒ ස්ථායීකරණය.
14,500 ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இதுதான் நாங்கள் பெற்றிருக்கின்ற வெற்றி. இது மாத்திரமல்ல, பணவீக்கம் இன்று ஒரு சாதகமான நிலைக்கு மாறியுள்ளது. விலைகள் தொடர்பான தளம்பல் நிலைகள் இன்று வீழ்ச்சி அடைந்திருக்கிறது.
මේ පැහැදිලි වන්නේ මොකක්ද? මේ ආණ්ඩුවේ ඒ රිස්ක් එක නැත්තම් අවදානම අඩු වෙලා තියෙනවා.
தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே,
ඒ වගේමයි අපේ සංචිත ප්‍රමාණය ඉහළ ගිහිල්ලා ඔබ දන්නවා මේ මොහොතේදී ඒ කොටස් වෙළඳ පොලේ ඒ ටැක්ස් හිමියන් කරටි කරාගෙන ඉහළ ගිහිල්ලා ඊයේත් බැලුවොත් ඒක 14,500 වෙලා.
குறிப்பாக இந்த நிலைமையின் கீழ் நாட்டின் பொருளாதார உறுதிப்பாட்டின் விளைவாக விவசாயிகளுக்கு தேவையான நிவாரண வேலை திட்டத்தை, உரமானியத்தை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம்.
මෙන්න මේවා තමයි අපි ලබාගෙන තියෙන ජයග්‍රහණය. ඒ විතරක් නෙමේ, මේ උද්ගමනය නෙගටිව් වෙලා අනුගමනය බවට පරිවර්තනය වෙලා මේ රටේ මේ මිල සම්බන්ධයෙන්.
பொருளாதார முகாமைத்துவத்தின் முக்கியமானதொரு சாதகமானதொரு மாற்றமாக இது காணப்படுகிறது.
ඒ වගේමයි
அந்த வறுமை கோட்டின் கீழ் காணப்படுகின்ற அந்த பவர்ட்டி லைனுக்கு கீழ் காணப்படுகின்ற மக்களுக்கு அந்த அஸ்வெசும நிவாரண திட்டத்தை நாங்கள் அதிகரித்து அந்த காலத்தை நீடித்திருக்கணும்.
ගරු මූලාසනාරූඪ ගරු මන්ත්‍රීතුමනි, විශේෂයෙන්ම මේ තත්ත්වයන් යටතේ අපි මේ රටේ ඒ ආර්ථික ස්ථායීකරණයේ ඒ ප්‍රතිඵලයක් ලෙස මේ රටේ ආදරණීය ඒ ගොවි ජනතාවට අපි ඒ අවශ්‍ය සහනදායී වැඩපිළිවෙළ දියත් කරලා තියෙනවා.
இவைகள் தான் நன்மைகள், பலன்கள். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே அந்த கடற்றொழிலாளர்களுக்கு, அந்த கடற்றொழில் சமூகத்துக்கு டீசல் நிவாரணத்தை நாங்கள் பெற்றுக் கொடுத்து அந்த கடலில் கட்டப்பட்டுள்ள அந்த படைகள், அந்த அவருடைய ஓடங்களை, அந்த மீன் உற்பத்தியை அதிகரித்திருக்கின்றது.
ඒ පොහොර සහනාධාරය වැඩි කරලා තියෙනවා. මේක මේ අපි ආර්ථික කළමනාකරණයේ වැදගත් වාසියක්.
இந்த செயற்பாடுகளின் மூலமாக, இந்த மீன் ஏற்றுமதியின் மூலமாக எங்களுக்கு அதிகமான டாலர்களை இந்த நாட்டுக்கு பெற்றுக்கொள்வதற்குரிய அந்த நடவடிக்கையை, அந்த பாதைகளை திறந்து விட்டிருக்கின்றோம்.
ඒ විතරක් නෙමෙයි, ඒ මේ රටේ ඒ දුප්පත්කමේ ඒ දුප්පත් රේඛාවෙන් පහළ ඉන්න ඒ පොවර්ටි ලයින් එකෙන් පහළ ඉන්න ඒ ජනතාවට ඒ අස්වැසුම සහනාධාරය වැඩි කරලා ඒකේ කාලය දික් කරලා තියෙනවා.
அது மாத்திரமல்ல, இந்த நாட்டின் பணவீக்கம் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற தற்போது எங்களுடைய ஏற்றுமதியாளர்களுக்கு தேவையான அந்த வெளிநாட்டு சந்தையிலே அதாவது போட்டிகரமான அந்த சந்தர்ப்பங்களை அவர்களுடைய உற்பத்திகளுக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது.
මේවා තමයි ප්‍රතිලාභ. ඒ විතරක් නෙමෙයි, ඒ මේ රටේ ඒ ධීවර ජනතාවට ඒ ඩීසල් සහනාධාරය ලබා දීලා ඉස්සර ඒ වැල්ලේ බැට ගහලා තිබ්බ ධීවර යාත්‍රාවන් නැවත දිය බැට හරවලා ඒ මත්ස්‍ය නිෂ්පාදනය ඉහළ ගිහිල්ලා තියෙනවා.
உற்பத்தி செலவுகளுக்கு தேவையான அந்த செலவுகள் குறைவடைந்திருக்கின்றன தற்போது. அதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இன்னும் 2 நிமிடங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே.
මෙන්න මේ හරහා අපි ඒ මත්ස්‍ය අපනයනය තුලින් අපට වැඩි ඩොලර් ප්‍රමාණයක් මේ රටට ලබා ගැනීමට අවශ්‍ය ඒ මාවත විවර වෙලා තියෙනවා.
அதே போன்றுதான் நாங்கள் காலை நேரத்திலே இன்று கலந்துரையாடினோம். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த உறுதிப்படுத்தல், பொருளாதார உறுதிப்படுத்தல் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்த இந்த சந்தர்ப்பத்திலே இந்த அஸ்வெசும குடும்பங்கள் மாத்திரமல்ல, நிவாரணம் பெறுகின்ற குடும்பங்கள் மாத்திரமல்ல, அந்த பல்வேறு அந்த தேவையான பிள்ளைகளுக்கு தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கு தேவையான அந்த எழுது பொருட்களை, அவர்களுடைய புத்தகங்களை கொள்வன செய்வதற்கு தேவையான அந்த 6000 ரூபாய் கொடுப்பனை பெற்றுக் கொடுப்பதும்
ඒ වගේමයි ඒ මේ රටේ උද්ධමනය අඩු වෙලා විශේෂයෙන්ම අපේ අපනයනකරුවන්ට ඒ විදේශීය වෙළඳපොලේ කම්පිටිටිව්නස් එක නැත්නම් තරගකාරීත්වය ලබා ගන්න ඒ ඔවුන්ගේ නිෂ්පාදනවල ඒ කොස්ට් ඔෆ් ප්‍රොඩක්ෂන් නැත්නම් ඒ නිෂ්පාදනයේ පිරිවැය අඩු වෙලා ඔවුන් ඊටාම සතුටට පත් වෙලා ඉන්න අවස්ථාවක් විදිහට අපට පැහැදිලි කරන්න පුළුවන්.
මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා.
இந்த பொருளாதார உறுதிப்பாட்டின் செயற்பாட்டின் ஒரு விளைவாகத்தான், பெறுபேறாகத்தான் என்பதை கூறிக்கொள்ள வேண்டும்.
ඒ වගේමයි අපි උදේ වරුවේ සාකච්ඡා කරා ගරු මූලාසනාරූಢ මන්ත්‍රීතුමනි, මේ ස්ථායීකරණ යටතේ මේ රට යම්කිසි තැනකට ඇවිල්ලා මේ මොහොතේ මේ අස්වැසුම පවුල් වල විතරක් නෙමේ, මේ රටේ ඉන්න ඒ සොයාසුන් දහසක් ඒ මුදල් අවශ්‍ය දරුවන්ට ඒ තමන්ගේ අධ්‍යාපනය කරගෙන යන්න ඒ අවශ්‍ය ඒ ලිපි ද්‍රව්‍ය ලබා ගන්න නැත්නම් උපකරණ ලබා ගන්න ඔවුන්ට ඒ රුපියල් 6000ක දීමනාවන් ලබා දෙන්නේ මෙන්න මේ ස්ථායීකරණය නැත්නම් මනා ආර්ථික කළමනාකරණයේ ප්‍රතිඵලයක් විදිහට.
அப்படி என்றால் நாங்கள் விரும்புகின்றோம், இந்த கௌரவ எதிர்கட்சிக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம், இந்த IMF உடன்படிக்கையானது உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கட்சி கையொப்பமிட்ட விடயம் அல்ல, உண்மையிலே ஏற்கனவே கையொப்பமிட்ட விடயமாகும். எனவே எங்களுக்கு செல்ல வேண்டிய ஏற்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் பொதுமக்களுக்கு அளித்த வாக்குறுதிக்கு அமைவாக நாங்கள் பொதுமக்களுடைய வாக்குகள் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே அந்த சிறந்த நாடு, அழகான வாழ்க்கை என்ற அந்த கூற்றுக்கு அமைவாக பொருளாதார உறுதிப்பாட்டை நாங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றோம்.
එහෙනම් අපි කැමති මේ ගරු විපක්ෂයට කියන්න මේ IMF ගිවිසුම ඔබ දන්නවා ජාතික ජන බලවේගය අත්සන් කරපු එකක් නෙමෙයි.
அவ்வாறு சென்று எங்களுடைய தாய் நாட்டை, அந்த அன்புக்குரிய மக்களை அந்த வீழ்ந்திருக்கின்ற அந்த பொருளாதார சிக்கலிலிருந்து நாங்கள் மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வோம். அதே போன்றுதான் நாங்கள் இணங்கியதன்படி அந்த நோக்கத்தை ஆசிய பிராந்தியத்திலே நாங்கள் அந்த ஒரு சிறந்த நாடாக, சிறந்த வளர்ச்சியான நாடாக, தூய்மையான நாடாக இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் என்கின்ற வாக்குறுதி அளித்து என்னோட உரை நிறைவு செய்கின்றேன்.
මේක කලින් අත්සන් කරපු එකක්. ඒ නිසා අපට මේකට යන්න වෙනවා. ඒ නිසා අපි මහ ජනතාවට දුන්නු පොරොන්දු අනුව මහ ජනතාවගේ ඡන්දයෙන් පත් වෙච්ච රජයක් විදිහට ඒ අපි අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය ඒ පොහොසත් රටක්, ඒ ලස්සන ජීවිතයක් කියන ඒ ප්‍රකාශනයේ තියෙන ආර්ථික ස්ථායීකරණය අපි අඛණ්ඩව කරගෙන යනවා.
நன்றி, வணக்கம். கௌரவ உறுப்பினர் அவர்களே, அடுத்ததாக ரவி கருணாநாயக்க அவர்கள், உங்களுக்கு 16 நிமிடங்கள்.
ඒ ගිහිල්ලා ඒ අපේ මාතෘ භූමියේ ඒ ආදරණීය ජනතාවගේ ඒ වැටිලා තියෙන ජන ජීවිතය අපි ඔසවා ගන්න කටයුතු කරනවා.
நன்றி கௌரவ தலைமை உறுப்பினர் அவர்களே. இன்று பாராளுமன்றத்தில் ஒத்திவைப்பு வேலை பிரேரணையிலே ஓரிரு வார்த்தைகள் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் அளித்தமை தொடர்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ වගේම අපි එකඟ වූ පරිදි අපේ ඒ දැක්ම මේ ආසියානු කලාපේ ඒ ප්‍රබල රටක් බවට, ඒ පොහොසත් රටක් බවට, ඒ පිරිසුදු කරවන්න පත් කරනවා කියන පොරොන්දු වෙමින් මගේ කතාව අවසන් කරනවා.
அந்த அடிப்படையில் இதற்கு முன்னர் உரையாற்றிய கௌரவ உறுப்பினர் ஞாபகப்படுத்திய விடயத்தை இந்த உடன்படிக்கை கையொப்பமிட்டால் இன்றுதான் கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இதனை நடைமுறைப்படுத்த இதற்கு முன்னர் உரையாற்றியவைகள் அல்ல இன்று நாங்கள்
බොහොම ස්තුතියි.
බොහොම ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා.
உரையாற்றுகின்றோம். ஆனபடியினால் இருப்பினும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ඊළඟට ගරු රවි කරුණානායක මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 16ක කාලයක් තියෙනවා.
அன்று மேற்கொண்ட வேலை திட்டம் இன்று முன்கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
බොහොම ස්තුතියි මූලාසනාරූಢ මන්ත්‍රීතුමනි.
எனவே நாடென்ற வகையில் முன்கொண்டு செல்வதாய் நான் நினைக்கின்றேன்.
අද පාර්ලිමේන්තුවේ මේ කල් තබන අවස්ථාවේදී වමට සාපේක්ෂව කතා කරමින් ගිහින් පස්වර ලබා දීම සම්බන්ධයෙන් මම ස්තුතිය කරනවා.
அந்த கொள்கைகள் நாங்கள் இருக்க வேண்டும். இருப்பினும் நாங்கள் வரலாற்றை ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான விடயம். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 2022ஆம் ஆண்டில் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சியின் போது அப்போது சீனாவுக்கு US டாலர் 178 அன்று ISP world வட்டிக்காக 78 செலுத்த வேண்டி ஏற்பட்ட போது அதற்கு செலுத்த முடியாத சந்தர்ப்பத்தில் தான் இந்த நாடு வங்குரோத்தடைந்ததாக அந்த சந்தர்ப்பத்திலே அந்த கூற்று தான் இந்த அனைத்து விடயங்களுக்கும் மூல காரணமாக அமைந்தது.
ඒ ආකාරයෙන්ම මීට පෙර කතා කරපු මන්ත්‍රීතුමා මතක් කර ආකාරයට මේ ගිවිසුම අත්සන් කරපු එකක් නෙමෙයි, අත්සන් කරපු එකක් අද ඉදිරියට යන එකක් මිසක් මීට පෙර කතා කරපු දෙයක් නෙවෙයි අද අපි කතා කරන්නේ. ඒ නිසා ඒත් අපි සතුටුයි. එදා කරපු වැඩ පිළිවෙල අද ඉදිරියට ගෙනියන්න තියෙනවා. මොකද මේ රටක් ඉදිරියට ගෙනියන්න අවශ්‍ය නම් මං හිතන්නේ ප්‍රතිපත්ති වල අපි සිටිය යුතුයි.
இருப்பினும் சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
නමුත් අපි ඉතිහාසය මතක් කරොත් මං හිතන්නේ ඒක තමයි වටින්නේ. අප්‍රේල් මාසයේ 12 වෙනිදා 2022 ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාගේ ආණ්ඩුව තුළ චීනෙට US dollar මිලියන් 178කුත් එදා ISP වලට පොලි US dollar මිලියන් 78ක් ගිහිල්ලා ඒකට ගෙවන්න බැරි කියන අවස්ථාවේ මේ රට බංකොලොත් භාවයට හරි සොෆ්ට් ලෑන්ඩින් එක කියලා ඒ කරන ප්‍රකාශය තමයි මේ සියලු දේටම ඇති වුණ ප්‍රශ්නය.
ஏனென்று சொன்னால் பாராளுமன்றத்திலேயே 148ஆம் பிரிவின் கீழ் நிச்சயமாக இந்த ஒட்டுமொத்த அதிகாரம் இருப்பது பாராளுமன்றத்துக்குத்தான். வருமானம், செலவு, அதே போன்று அது தொடர்பிலான கடன் முகாமைத்துவம் அனைத்து விடயங்களும் பாராளுமன்றத்துக்குரிய அதிகாரங்களாம். இருப்பினும் இது தொடர்பான முன்மொழிகள் இந்த பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்போது இந்த இறைமை இந்த பாராளுமன்றத்துக்கு இருக்கின்றது.
නමුත් ව්‍යවස්ථානුකූලව කටයුතු කිරීමට වෙලා නැහැ කියන එක අපි සියලු දෙනාම දන්නවා.
பாராளுமன்றத்தின் பிரதான அடிப்படை பணியாக காணப்படுவது நிதி கட்டுப்படுத்துவது நிதியை.
මොකෝ පාර්ලිමේන්තුවේ සෙක්ෂන් 141 වගන්ති යටතේ අනිවාර්යයෙන්ම මේ සම්පූර්ණ බලතල තිබෙන්නේ පාර්ලිමේන්තුවට.
எனவே சட்டம் இயற்றும் அதிகாரம் இங்கே இருக்கிறது. நான் ஞாபகப்படுத்துகிறேன். இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளாமை இறுதியிலே தனி கூற்றொன்று மூலமாக நாடு பாரிய ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்டது.
ආදායම වියදම සහ ඒ සම්බන්ධයෙන් ණය කළමනාකරණය සියලු දේ තියෙන්නේ පාර්ලිමේන්තුවේ.
நாடு கடன் செலுத்த முடியாது, நிராகரிக்க முடியாமல் இந்த பாராளுமன்றம் மாத்திரம்தான்.
නමුත් ඒ සම්බන්ධයෙන් යෝජනාවක් මේ පාර්ලිමේන්තුව ඉදිරිපත් කරේ නැහැ.
சட்ட ரீதியானது அரசியல் அமைப்புக்கு முரணாக காணப்படுகின்றது.
මේ ස්වාධිපත්‍ය බලය මේ පාර්ලිමේන්තුවට තියෙන එක.
எனவே இந்த வங்குரோத்து நிலைமை பாராளுமன்றத்தால் இது பிரகடனப்படுத்தப்படுதல் வேண்டும்.
The primary function of Parliament is the legislative laws and the financial control.
எனவே துறைசார் குழுக்கள், மேற்பார்வை குழுக்கள் காணப்படுகின்றன, எதிர்க்கட்சிகள் காணப்படுகின்றன.
ඒ නිසා නීති සම්පාදනය කිරීම මුදල් පාලනය තමයි මෙතන තියෙන්නේ. ඉතින් මම මේක මතක් කරේ මෙවැනි කටයුත්තක් ඇති නොවීම තුළ අන්තිමට තනි ප්‍රකාශ ඇතිවීම තුළ රට ප්‍රයෝජනයට පත් වුණා.
அந்த அந்த நேரத்தில் காணப்பட்ட உறுப்பினர்கள் இந்த விடயத்தை மேற்பார்வை செய்ய வேண்டும். எனவே புதிய விடயங்களை, புதிய கருத்துக்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு ஏற்கனவே செய்யப்பட்ட ஒரு விடயம்.
රටක් ණය ගෙවන්න බැහැ කියලා ප්‍රතික්ෂේප කරන්න පුළුවන් වන්නේ මේ පාර්ලිමේන්තුව විතරයි.
எனவே அடிப்படையில் இது நாட்டுக்கு பிரயோசனமாக அமைகின்றது. சில அரசாங்கங்கள்
It is illegal and unconstitutional. If it's a sovereign debt, it's bound by.
பல கூட்டுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
That is the reason where the bankruptcy must be declared by the parliament.
இறுதியாக அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இதுதான் அதற்கான வழிமுறை என்று.
And this is the reason where all the oversight committees, as well as the opposition then and the members at that particular moment had overseen this fact.
Ranil Wickremesinghe அவர்களின் கீழான அரசாங்கம் இதற்கான செயன்முறைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டது. அந்த பிரச்சனைகள் காணப்பட்டது. அந்த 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 செயன்முறைகளை முன்னிலைப்படுத்தியது.
Now, there is no point bringing new ideas or any suggestions because this is a done deal which is basically going to be useful for the country and is moved forward.
அன்று இந்த வரிசைகளை ஞாபகம் இருக்கும். எரிவாயு போலின் ஊடக வரிசை. இந்த நாட்டிலே பால் இல்லாமல், நாங்கள் பொட்டிப்பால் இல்லாமல் அன்று நாங்கள் வரிசையில் இருந்தோம்.
Some governments
இன்று பங்களாதேஷை பாருங்கள், அறியாத விடயமல்ல, இன்னும் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் இருக்கின்றார்கள்.
were mentioning various statements, but finally it has reconciled to the fact that be the only way forward.
ஆனபடியினால் நாங்கள் கடந்த காலத்துக்கு திட்டி திட்டி இதுதான் நல்லதல்ல, இது வேறு நபர்களுடைய முன்மொழி என்று நாங்கள் கூறிய போதிலும் நான் நினைக்கின்ற அடிப்படையில் இந்த நாட்டிலே அவ்வாறான உடன்படிக்கை ஒன்று முன்கொண்டு செல்வதுதான் இந்த நாட்டுக்கு மிகவும் நல்லது என்று நான் நினைக்கின்றேன்.
Government of under Ranil Wickremesinghe had to bear the entire process and recoil the entire problem that was there and put the process forward.
இந்த மாற்றத்துக்கு.
මතකයි එදා තිබ්බ ගෑස් පෝලිං, පෝලිං, බේත් පෝලිං මේ සම්බන්ධයෙන් මේ අපි එළි නැතුව තියෙන මූලික ප්‍රශ්න ඔක්කොම ඉතා මතකයි.
இந்த கதை அவ்வாறு இடம்பெறுகின்றது. 2022 செப்டம்பர் 21 IMF பணியாளர்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த நிலைபெறான தன்மை மற்றது கடன் மறுசீரமைப்பு சம்பந்தமாகவும் உடன்படிக்கை செய்யப்பட்டது.
අද බංගලාදේශය හොඳට මතක ඉතාම ඒගොල්ලෝගේ ප්‍රශ්න විසඳන්න බැරි වෙලා තියෙනවා. ඒ නිසා අපි අතීතයට බැන බැන මේක තමයි හොඳ නැත්තේ, මේක වෙනින් අයගේ යෝජනාවක් කියලා කිව්වට මා හිතන විදියට මේ රටේ එවැනි ගිවිසුමක් ඉදිරියට ගෙනීම තමයි මේ රටට හිතකර තත්ත්වයක් බවට පරිවර්තනය වෙන්නේ.
பிப்ரவரி மாதம் IMF கொழும்புக்கு வந்தார்கள். இலங்கை அரசாங்கத்துடன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மறுசீரமைப்பு சம்பந்தமாக பேசினார்கள். எனவே கடன் நிலைப்பெறான தன்மை பற்றியும் பேசினார்கள். மார்ச் 23ஆம் தேதி பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டது, விவாதிக்கப்பட்டது, வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
So the story goes on. September 1st, 2022, the staff level agreement between IMF and the government starts to check the sustainability and the way forward of a restructuring agreement.
அதன் பிற்பாடு நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் அதற்கு பிறகு வந்தது. எனவே அரசாங்கத்துக்கு
On the 20th of February, the IMF team comes down to Colombo, and the IMF basically goes down with the government of Sri Lanka and ensures that the restructuring and the debt sustainability is looked at for its viability.
3 billion US America டாலர்கள், எனவே அந்த ஒதுக்கப்பட்ட அந்த பணம் பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்பட்டது. இதான் IMF நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்பமாக காணப்பட்டது.
Then on the 20th of March 2023, the agreement was brought to this parliament. It was debated and voted.
மீள்கட்டமைப்பு, மறுசீரமைப்பு என்பது 3 படிமுறைகள்.
Then effectively, the EFF, the Extended Fund Facility, comes into place.
முதலாவது உள்ளூர் கடன் மறுசீரமைப்பு, 2020 July மாதம் உள்ளூர் கடன் மறுசீரமைப்பு பார்க்கப்பட்டது, தீர்வு காணப்பட்டது.
Basically bestows on the government US dollars, almost $3 billion US dollars, 2,286 SDR, which is a specific deposit that is there, the reserve that is there to be utilized.
எனவே பலவீனமான விடயங்களுக்கு கவனம் செலுத்தப்பட்டு விவாதிக்கப்பட்டது. எனவே அந்த முதலாவது படிநிலை
This is the 14th program. So this is the start of the IMF program, which comes into effect on the 20th of March 23.
ஏற்படுத்தப்பட்டது. இரு நாடுகள் சம்பந்தப்பட்ட பல நாடுகள் சம்பந்தப்பட்டவருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
Now the restructuring was in three stages.
Paris கிளப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
The first stage being the domestic debt restructuring, which happened to be on the 1st of July 2023, where the domestic debt was looked at and it was solution was provided.
Japan, India, France அனுசரணையுடன் 2024. எனவே அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள்.
There are points that can be looked at and debated, but finally, with the least impact that was there, that particular first step was done.
இந்த கடன் கொடுப்பவர்களுடன் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. எனவே அந்த கடன் மீறசமைப்பு அமலுக்கு வந்தது.
Then the second one was the bilateral
இரண்டாவது கட்டமைப்பு அமலுக்கு வந்தது.
debt that was there, bilateral and multilateral debt. So the Paris Club and the non-Paris Club all got together with the Overseas Credit Committee, that is Japan, India, and under the auspices of France.
எனவே உடன்பாடு காணப்பட்டது. அந்த அந்த உடன்பாடு நிறைவேற்றப்படவில்லை. எனவே பொருளாதார ஸ்திரத்தன்மையின் தாக்கம் காணப்பட்டது.
On the 26th of June 2024, presiding officer, they basically confirmed that there is agreement between overseas creditors and Sri Lanka.
முதலீட்டாளர்களின் நம்பகத்தன்மையில் வீழ்ச்சி காணப்பட்டது. எனவே சர்வதேச உறவுகளில் கூட பாதிப்பு ஏற்பட்டது. மறுமுனையில் நாங்கள் ஏன் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும்?
So that basically gives the right where the restructuring process, the second step comes into place.
எனவே நாட்டின் சர்வதேச சந்தைக்கு அணுகலை நாங்கள் பெற வேண்டும் அந்த நேரத்தில்.
Now, by any chance, if this particular
எனவே பொருளாதார ஸ்திரத்தன்மை, IMF ஆதரவு, கடன் வீதங்கள் இவை அனைத்தும் கவனத்தில் கொள்ளப்படுதல் வேண்டும்.
agreement was not fulfilled, then what are the implications to the country? You would have had the impact of economic instability, loss of investor confidence, social unrest, humanitarian crisis, strain in international relations.
எனவே அதற்கான காரணங்களாக இவைகள் தான் காணப்படுகின்றது. எனவே அந்த அரசாங்கம் இதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டது.
Then on the other side, by restructuring, the benefit that comes onto the country, restoring access to international markets.
எனவே அப்போது ஜனாதிபதி ரணில் Wickremesinghe இந்த விடயத்தை முன்கொண்டு செயற்பட்டார். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எனவே நாட்டுக்கு விடப்பட்ட விடயம் 100 billion dollar
Sri Lanka didn't shy away at that particular moment, where even LCs were not being able to be opened, presiding officer. Then Economic stability, IMF support, improved credit ratings, and economic growth factors.
உள்ளூர் படுகடன் 7.3, வெளியாக படுகடனாக 43 billion காணப்பட்டது.
Now, these are basically led to the reason at that particular moment when the country was struggling, that the government leadership had basically gone and it had fallen on to the then President, Ranil Wickremesinghe, to carry the baby forward.
இப்போது கடனின் நிலைப்பரான தன்மை ஒரு பிரச்சனையாக காணப்பட்டது. எனவே IMF பல பல தடவை இங்கு வருகை தந்தார்கள். எனவே கடன் நிலைபெறான தன்மை கவனத்தில் கொள்ளப்படுதல் வேண்டும்.
Now, with that, presiding officer, what was left for the country?
எனவே பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. எனவே தீங்கு குறைவாக உள்ள விடயத்திற்கு கவனம் செலுத்தப்பட்டது.
You had $100 billion of debt at that time.
எனவே அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள்
Domestic debt being 67.3 and the external debt being 43.2 billion.
அதை எதிர்கொண்டோம். நான் முன்னாள் நிதி அமைச்சராக இருந்தேன்.
Bilateral being 10.6, multilateral being 11.7, and the balance being ISB.
IMF உடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். எனவே நான் இங்கே கூற வேண்டும், எங்களுக்கு வேண்டும்.
Now, the debt sustainability was one of the biggest problems that